என் அன்பான பிள்ளையே, இன்று இந்த வார்த்தையை நீ கேட்கும் நேரம் சுமாரான நேரமல்ல. உன் வீட்டின் மீது வானத்தில் எடுத்த முடிவு வெளிப்படத் தொடங்கும் நேரம். நீ உன் வீட்டைப் பற்றி கவலைப்பட்ட நாட்கள் இருந்தன. நீ உன் குடும்பத்தின் எதிர்காலத்தைப் பற்றி பயந்த நாட்கள் இருந்தன. நீ உன் வீட்டில் குறை இருந்ததைப் பார்த்து மனம் உடைந்த நாட்களும் இருந்தன. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ கவலைப்பட்ட வீட்டை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். ஒரு வீட்டை அழகாக்குவது சுவர்கள் அல்ல. அதன் உள்ளே இருக்கும் அமைதி, அன்பு, பாதுகாப்பு மற்றும் வளம். சில நேரங்களில் உன் வீட்டில் அமைதி குறைந்தது. சில நேரங்களில் குடும்பத்தில் அன்பு குறைந்தது. சில நேரங்களில் பொருளாதார அழுத்தம் வீடு முழுவதையும் மூடியது. சில நேரங்களில் வெளியில் எல்லாம் சரி போல இருந்தாலும் உள்ளத்தில் பதட்டம் இருந்தது. அதை யாரும் முழுமையாக உணரவில்லை. ஆனால் நான் உணர்ந்தேன் என் பிள்ளையே, நீ வீட்டை நடத்த சுமை எடுத்த நாட்களிலும், நீ குடும்பத்துக்கு சிரித்து வலியை மறைத்த நாட்களிலும், நீ உன் உள்ளின் அழுத்தத்தை யாரிடமும் பகிராமல் மௌனமாக தாங்கிய நாட்களிலும், நீ தனியாக இல்லை. நான் உன் வீட்டில் இருந்தேன். உன் வீட்டில் குறைவாக இருந்த தருணங்களை நான் மௌனமாக பார்த்தேன். உன் மனதின் உள்ளே எழுந்த ஒரு வேண்டுகோள் என் இதயத்தைத் தொட்டது. எங்கள் வீட்டில் வளம் வர வேண்டும். அந்த பிரார்த்தனை வானத்தில் மறந்து போகவில்லை. அந்த கண்ணீரை யாரும் காணவில்லை என்றால் கூட நான் எண்ணினேன். எனவே இன்று நான் அறிவிக்கிறேன், உன் வீட்டில் வளம் பெருகும் ஆசீர்வாதம் வந்துவிட்டது. நீ தேடிய வளம் மனித உதவியால் அல்ல, உன் திறனால் அல்ல, உன் முயற்சிகளால் அல்ல, தேவனின் கரம் நகரும் காரணமாக. இப்போது கேள் என் பிள்ளையே, உன்னிடம் இருந்த குறை நிறைவாக மாறும். உன் வீட்டில் இருந்த இடர்பாடு சீராகிவிடும். அழுத்தம் இருந்த இடத்தில் அமைதி வரும். தடைகள் இருந்த இடத்தில் கதவுகள் திறக்கும். காலியாக இருந்த இடத்தில் ஆசீர்வாதம். உன் வீட்டில் வறுமையின் காற்று வீசியிருந்தாலும் இப்போது வளத்தின் பெருக்கு நிரம்பி வழியும். முன்பு பணம் பற்றிய பேச்சு வீட்டில் நெருக்கடியின் காரணமாக இருந்தாலும் இனி நன்றி மற்றும் சாட்சியின் காரணமாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட பெரிய ஆசீர்வாதம் உன் வீட்டை வந்து சேரும். நீ நம்பியதை விட பெரிய கிருபை உன் வீட்டில் நிறைவடையும். நீ காத்திருந்ததை விட பெரிய மாற்றம் உன் வீட்டின் கதவைத் தட்டும். இனி உன் வீட்டில் வளம் குறையாது, தொடரும். பிரச்சனையால் சிதையாது, ஆசீர்வாதத்தால் கட்டப்படும். பயம் தங்காது, பாதுகாப்பு தங்கும். சுமை விலகும், நிம்மதி பெருகும். நம்பிக்கை மங்காது, உயிர்ப்பெடுக்கும். நான் உன் வீட்டை விட்டு தீமை நுழைய விட மாட்டேன். நான் உன் வீட்டின் கதவை ஆசீர்வாதத்திற்காக திறந்து விடுவேன். நான் உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஆரோக்கியம், அமைதி, வளம், பாதுகாப்பு கொடுப்பேன். உன் வீட்டை யாராலும் சிதைக்க முடியாது. ஏனெனில் என் கரம் உன் வீட்டின் மேல். உன் வீட்டை யாரும் சிறுமைப்படுத்த முடியாது. ஏனெனில் நான் உன் வீட்டை உயர்த்துகிறேன். நீ இந்த வார்த்தையை நன்றாக நினைவில் வைத்திரு. எங்கள் வீட்டில் வளம் பெருகவில்லை என்று நீ சொன்ன நாள் இருந்தது. எங்கள் வீட்டில் வளம் எப்போது வருகிறது என்று நீ காத்திருந்த நாள் இருந்தது. ஆனால் இனி உன் வாயால் வரும் ஒரே வார்த்தை, எங்கள் வீட்டில் வளம் பெருகுகிறது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். உன் வீட்டில் கிருபை வாழும். உன் வீட்டில் வளம் ஓடும். நான் இதை சொன்னால் அது நிறைவேறும். ஏனெனில் இது வேண்டுகோள் அல்ல. இது தீர்ப்பு. இது வாக்குத்தத்தம். இது செயல்படும் காலம். உன் வீட்டில் வளம் பெருகும் தேவனின் ஆசீர்வாதம் தங்கப் போகிறது. இது தடுக்க முடியாத மாற்றம். இது திரும்பாத ஆசீர்வாதம். இது நிறைவான வாழ்வு. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னுடன் பகிர்ந்து கொள்ளும் வார்த்தை உன் வீட்டை மாற்றப் போகும் தீர்ப்பின் வார்த்தை. உன் வீட்டில் என்ன இடைவெளி இருந்தாலும், என்ன குறை இருந்தாலும், என்ன சுமை இருந்தாலும், என்ன நெருக்கடி இருந்தாலும், அவை உன் வீட்டின் எதிர்காலத்தை முடிவு செய்யாது. நான் உன் வீட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பவன். நீ உன் வீட்டில் வளம் வர வேண்டும் என்று எத்தனை காலமாக ஏங்கினாய் என் பிள்ளையே? உன் வீட்டில் நிம்மதியாக வாழ வேண்டும் என எத்தனை முறை கண்களை மூடி கண்ணீர் விட்டாய்? உன் வீட்டில் சந்தோஷம் நிலை பெற வேண்டுமென எத்தனை முறை தனிமையில் மனம் உடைந்தாய்? அந்த ஒவ்வொரு நொடியும் வானத்தில் பதிவாகியிருக்கிறது. உன் வாயால் சொல்லப்படாத அந்த ஆசையும், உன் இதயத்திலிருந்து வெளிப்பட்ட அமைதியான அழுகையும் வானத்தில் உயர்ந்த பிரார்த்தனைகளாக மாறின. எனவே நான் இப்போது உன் வீட்டின் மீது பேசுகிறேன். உன் வீட்டில் வளம் பெருகும். வளம் என்றால் பணம் மட்டும் அல்ல. வளம் என்றால் இன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை, அமைதி ஆட்சி செய்யும் சூழ்நிலை, அன்பு நிறைந்த உறவுகள், கர்த்தரின் மேலான பாதுகாப்பு.
வாழ்வதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்து வாழும் ஆசீர்வாதம். உன் வீடு கடந்த நாட்களில் சிலவற்றை அனுபவித்தது. குறை, அழுத்தம், கணக்குகள், சுமைகள், அழுகை, வாதங்கள். ஆனால் நான் சொல்கிறேன், அவை உன் வீட்டின் முடிவு அல்ல. உன் வீட்டுக்காக புதிய பருவம் திறக்கப்பட்டுள்ளது. நீ பல முறை உனக்குள் எண்ணினாய், நான் இன்னும் சிறிது வளம் இருந்தால் என்னுடைய குடும்பம் இதனை அனுபவித்திருக்காது. ஆனால் இப்போது நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ உன் வளத்தால் இல்லை, என் கிருபையால் உயர்த்தப்படுவாய். நீ உன் முயற்சியால் வீட்டு நிலையை மாற்ற வேண்டியதில்லை. நீ யாரையும் தேடி ஓட வேண்டியதில்லை. நீ உன் மனதை சிதைத்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் இப்போது உன் வீட்டை மாற்றுவது நீ அல்ல, நான். இனி உன் வீட்டில் நடக்கப் போகும் விஷயங்களை கேள். பொருளாதார வளம் தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக. குடும்பத்தில் அன்பு, உடன்பாடு, உயர்வு. குழந்தைகளின் மேல் பாதுகாப்பு, உயர்ச்சி. வேலை, தொழில், வருமானம், முன்னேற்றம். ஆரோக்கியம், வல்லமை, நீண்ட ஆயுள். தேவ கிருபை தடுக்க முடியாத. உன் வீட்டின் மீது பேச இருந்ததில்லை. ஆனால் நான் உன் வீட்டின் மீது தீர்ப்பு சொல்கிறேன். இந்த வீட்டில் வறுமை நிற்காது. இந்த வீட்டில் தடை நிலைத்திருக்காது. இந்த வீட்டில் சாபம் தங்காது. இந்த வீட்டில் எந்த இருள் நிலைக்காது. இந்த வீட்டில் ஆசீர்வாதம் பாய்ந்து பெருகும். நீ உன் வீட்டை பார்த்து இனி மனம் உடைய தேவையில்லை. இனி உன் வீட்டை பார்த்து நன்றி சொல்லும் நாட்கள் வரும். நீ முன்பு சொன்னது, எப்பொழுது நாங்கள் முன்னேறுவோம்? எப்பொழுது நமக்கு வளம் வரும்? எப்பொழுது நமக்கு நிம்மதி கிடைக்கும்? இப்போது உன் வாயால் வரும். தேவன் நம்மை உயர்த்திவிட்டார். நான் உனக்காக செய்கிற அற்புதம் சின்னதாக அல்ல, பார்க்கும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் அற்புதம். எதிரி உன் வீட்டை நொறுக்க முயன்றது உண்மை. ஆனால் நான் உன் வீட்டை கட்டுகிறவன். எதிரி உன் வீட்டில் பயம் விதைத்தது உண்மை. ஆனால் நான் உன் வீட்டில் நிம்மதி நாட்டுகிறவன். எதிரி உன் வீட்டை தடுத்து நிறுத்தியது உண்மை. ஆனால் நான் உன் வீட்டை முன்னேற்றுகிறவன். ஒவ்வொரு கண்ணீருக்கும் பலன் வரும். ஒவ்வொரு காத்திருப்புக்கும் நிறைவேறல் வரும். ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் வரும். உன் வீட்டில் வளம் பெருகும். வளம் குறையாது. வளம் வற்றாது. வளம் தாமதிக்காது. வளம் பெருகும். இது ஆசீர்வாதம் அல்ல, இது தெய்வீக உத்தரவு. நான் இதை சொன்னால் அது நிறைவேறும். யாராலும் தடுக்க முடியாது.
யாராலும் மாற்ற முடியாது. ஏனெனில் உன் வீட்டின் எதிர்காலத்தின் மீது இப்போது எழுதப்பட்ட வார்த்தை வளம், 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 வளம். உன் வீட்டில் வளம் பெருகும் தேவனின் ஆசீர்வாதம் தங்கிக் கொண்டு விட்டது. இது முடிவு செய்யப்பட்டது. இது செயல்படுகிறது. இது நிறைவு. அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உனக்கு ஞாபகப்படுத்த விரும்புவது, உன் வீட்டில் வளம் பெருகும் தேவனின் ஆசீர்வாதம் ஏற்கனவே விடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். இது வருவதாக அல்ல, இது வந்து கொண்டிருப்பதாக அறிவிப்பு. உன் வீட்டின் மீது கடந்த காலத்தில் இருந்த குறைகள், பணிப்பற்ற சுமைகள், கவலைகள், அழுத்தங்கள், நெருக்கடிகள், அவை உன் வீட்டை வரையறுக்கும் பதிவு அல்ல. உன் வீட்டின் எதிர்காலத்தை சொல்லுவது உன் வலிகள் அல்ல, தேவன் பேசும் வாக்குத்தத்தம். நீ உன் வீட்டுக்காக பிரார்த்தித்த ஒவ்வொரு நாளும் வானத்தில் நிதியை உருவாக்கியது. நீ சுமந்த ஒவ்வொரு கவலையும் அக்கறையில்லாத தினங்கள் அல்ல. அவை உன் வீட்டின் மீட்புக்கு அடித்தளம். நீ கஷ்டப்பட்டாலும் உன் குடும்பத்தை பாதுகாத்தாய். நீ அழுதாலும் உன் வீட்டை விட்டுக் கொடுக்கவில்லை. நீ சோர்ந்தாலும் கடைசி வரை நம்பிக்கையை தாங்கிக் கொண்டாய். எனவே தேவன் இன்று உன் வீட்டுக்கு நன்றி சொல்லும் பருவத்தை கொடுக்கிறார். நீயே உன் வீட்டை நடத்த வேண்டும் என்று போராடி வந்த நாட்கள் இனி தொடராது. நீ உன் வீட்டின் முன்னேற்றத்திற்காக யாரின் உதவியையும் நம்ப வேண்டியதில்லை. ஏனெனில் உன் வீட்டை வளப்படுத்தும் வல்லமை தேவனுடைய கரத்திலிருந்து வருகிறது. இனி உன் வீட்டில் வளம் வருவது சம்பாதிப்பால் மட்டுமல்ல, தேவ கிருபையால். உன் வீட்டில் குறை இருந்த இடத்தில் இனி கூட்டலான ஆசீர்வாதம் வரப்போகிறது. உன் வீட்டில் நின்ற சுமைகள் உயர்வான வாய்ப்புகளாக மாறப்போகின்றன. உன் வீட்டில் அமைதி தேடிய இடத்தில் நிம்மதி குடியேறப் போகிறது. இதனால்தான் இன்று நான் உன்னை விடாமல் மறைத்து வைத்து சொல்ல விரும்புகிறேன். உன் வீட்டின் எதிர்காலம் பாதுகாப்பில் உள்ளது. உன் குடும்பத்தின் மேல் தேவ கிருபை தங்கியுள்ளது. உன் வீட்டில் வளம் பெருகுவது தடுக்க முடியாத ஆசீர்வாதமு. ஒரு நாள் நீ நினைத்தாய், என் வீட்டில் எப்போது மாற்றம் வரும்? ஆனால் விரைவில் நீ சொல்லுவாய், என் வீட்டில் மாற்றம் வந்துவிட்டது.
ஒரு நாள் நீ நினைத்தாய், என் வீட்டில் எப்போது வளம் வரும்? ஆனால் விரைவில் நீ சொல்லுவாய், என் வீட்டில் வளம் பெருகுகிறது. உனக்கே தெரியும், தற்காலிக மகிழ்ச்சி யாரும் விரும்புவதில்லை. நிலையான வளம்தான் நீ விரும்பினாய். அதனால்தான் தேவன் நடுவில் பேசுகிறார். நான் உன் வீட்டில் தொடங்கும் வளத்தை யாராலும் நிறுத்த முடியாது. யாராலும் சாபமாக மாற்ற முடியாது. யாராலும் திருப்பி எடுத்துக்கொள்ள முடியாது. இந்த வளம் நாளைக்கு குறைந்து விடக்கூடிய வளம் அல்ல. இந்த வளம் ஒருவரால் பறிக்கக்கூடிய வளம் அல்ல. இந்த வளம் படகை போல் வந்துவிட்டு போகக்கூடிய வளம் அல்ல. இது தங்கும் வளம். இது பெருகும் வளம். இது தொடரும் வளம். உன் வீட்டில் வளம் பெருகும்போது மக்கள் வியக்கும். நீ அமைதியாக கரம் உயர்த்திச் சொல்வாய், எல்லாமே தேவனுடைய கிருபை. அவை பெருமையடங்கிய வார்த்தைகள் அல்ல. அவை நன்றியுடனான சாட்சியின் வார்த்தைகள். என் பிள்ளையே, நான் இந்த முடிவை உன் வீட்டின் மேல் பேசுகிறேன். உன் வீட்டில் வளம் பெருகும். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும். உன் வீட்டில் கிருபை குடியேறும். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிலை பெறும். இந்த வார்த்தையை யாராலும் நிறுத்த முடியாது. இதற்கெதிராக நில் என்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. இதை திருப்பி அனுப்புவதற்கு வல்லமை எதற்கும் இல்லை. ஏனெனில் இது தேவனின் தீர்ப்பு. இது வானத்தில் முடிவு செய்யப்பட்ட ஆசீர்வாதம். உன் வீட்டில் வளம் பெருகும். இது நிச்சயம். இது செயல்படுகிறது. இது நிறைவேறும்.